கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரியோட ஃப்ரெண்டு மல்லிகா அவங்கள பார்த்து எல்லா உண்மையும் வந்து கார்த்திக் சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக மாசாக திட்டம் போடுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன், பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன மாப்பிள்ள இவ்வளோ பெரிய மோசக்காரனாக இருக்கான், அப்படி இருக்கும்போது அவனை எப்படி நம்ம சும்மா விடாது? இவ்வளவும் உண்மை எல்லா உண்மையும் தெரிஞ்சுட்டு எப்படி நீங்கள் அமைதியாக இருக்கீங்க? எனக்கு ஒன்றுமே புரியலையே, என்ன தான் நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப, நீங்கள் நினைக்கிற மாதிரி அவன் மகேஷை வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு வந்து முடிவு பண்ணிட முடியாது. ரேவதியும் நம்பிக்கையோடு இருக்கா, அத்தை வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது கையும் களவுமாக வந்து அவனை மாட்டி விடணும். அதுக்கு ஒரே ஆதாரம் வந்து சாமுண்டேஸ்வரி அவங்க அத்தையோட ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல மல்லிகா, அவங்க தான். அவங்க வந்து இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து சரியாயிடுவாங்க. அப்படி சரியாயிட்டாங்கன்னா அவங்களே வந்து வாயால் வந்து மகேஷை பற்றியும் அதே மாதிரி மாயாவை பற்றின எல்லா தகவலையும் வந்து சொன்னாங்கன்னா எல்லா பிரச்சனையும் சுமூகமாக வந்து முடிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி நம்மளா எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ணால் சரியாக வராது அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படிங்கிறவங்க, மயில் மாமா எப்பயும் சிலம்ப சொல்கிறத முன்னாடியே கேட்காம நானே வந்து ஒரு ஒரு திட்டத்தை போட்டு அவனை வந்து மாட்டி விடலான்னு நான் வந்து வீடியோ எடுத்தேன். ஆனால் அதுவும் வந்து சொதப்பிடுச்சு. உங்ககிட்ட கூட அத்தைக்கிட்ட கூட வந்து காமிச்சேன்ல அவனை உளற மாதிரி. ஆமாம் மாப்பிள்ள, அதில் வாய்ஸ் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா, ஆ அதான், அதனால் அவங்க கொஞ்சம் உஷாராக இருப்பாங்க. அதுக்கு போகாத குறைக்கும் வந்து மாயா வந்து சரியான திட்டம் போட்டுருவா. நம்ம இப்படி நவுத்துறோன்னு தெரிஞ்சிட்டாலே வந்து உஷாராயிடுவா. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் புத்திசாலித்தனமாக இதை சமாளிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏதோ மாப்பிள்ளை நீங்கள் சொல்னால் சரி தான் அப்படின்னோடனே ராஜராஜனை வந்து தனியாக அழைச்சிட்டு வராங்க நம்ம மயில் வாகனம். அழைச்சிட்டு வந்துட்டு, ஆமாம் இவ்வளோ தூரம் வந்து பேசுகிறீங்களே, இந்த கார்த்திக் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறான், கார்த்திக் வந்து ரேவதியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணலையா அப்படின்றப்ப, இது நல்ல யோசனை தான், ஆனால் நான் என்ன செய்ய முடியும், ஆனால் சாமுண்டேஸ்வரி தான் ஒத்துக்க மாட்டாளே உங்கள் அத்தை அப்படின்னா. அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அவன் வந்து கார்த்தி வந்து எவ்வளோ தூரம் நம்ம குடும்பத்துக்காக ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கான், நல்லா யோசிச்சு பாருங்கள். ஆமாம் நிறையா செஞ்சுருக்காங்க, நீங்கள் அவனுக்காக என்ன செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நீ சொல்கிறது கரெக்டு தான், ரேவதியை வந்து எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஆமாம் ஏற்கனவே வந்து கார்த்திக் வந்து கல்யாணம் ஆகி அவன் ஒய்ஃப் வேறு வந்து அவனை விட்டு பிரிஞ்சு போயிட்டா அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன மாப்பிள்ள சொல்கிறேங்க? ஆமாம் அவங்க இப்போ இல்லை அப்படிங்கிற விஷயம் சொன்னோன்னே, சரி விடு, எது எப்படி இருந்தாலும் வந்து கார்த்திக் தான் வந்து ரேவதியை நான் பொண்ணு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ராஜராஜன் அதிரடியாக வந்து முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க அம்மா கிட்டே போய் தனியாக பேசுகிறதுக்காக வந்து கோவிலுக்கு வராங்க. அப்போ தான் வந்து கோவிலில் வந்து தண்ணியில் இருக்கிறது எல்லாத்துக்கும் பொறி வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க, மீன் எல்லாத்துக்கும். அப்போன்னு பார்த்து, வாப்பா இப்படி உன்னை அடிக்கடி இத்தனை வருஷம் கழித்து பார்க்குறது வந்து எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா கார்த்திக் வந்து ரேவதி எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணுமா, அதுக்கு நீ தாம்மா பொண்ணு கேட்டு வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வரணும். என்னப்பா சொல்கிற, இதெல்லாம் வந்து சரியாக வருமா அப்படின்னு. அவள் ஒத்துக்க மாட்டா, இருந்தாலும் நீங்கள் வந்து மேலே தாளத்தோட தட்டோட எடுத்துகிட்டு நீங்கள் வாங்க முதல்ல வீட்டுக்கு, அதுக்கப்புறம் அவள் சண்டை போடுவா, மற்றது எல்லாத்தையும் ஊரில் வந்து எல்லோரும் முன்னாடி வந்து பேசிக்கலாம், அந்த சாக்கில் வந்து நீங்களும் வந்து உங்களோட எல்லா பேத்திங்களையும் வந்து பார்த்த மாதிரி ஆச்சுல அப்படின்னு சொல்கிறப்ப, ரொம்ப நல்ல யோசனையாக இருக்குப்பா, பட் ஆனால் எனக்கும் வந்து கார்த்திக் ரேவதி கல்யாணம் முடிக்கணும்னு வந்து எனக்கு சாமி வந்து வாக்கு கொடுத்துருக்கு, அப்புறம் என்ன விடுங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நீயே வந்து கார்த்திக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து ரேவதியை பொண்ணு கொடுக்கலான்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் நான் வந்து விட்டு கொடுப்பேனா, விடு, எதுவாக இருந்தாலும் நான் வந்து சாமுண்டேஸ்வரி அவளா நானான்னு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே அவங்க ரெண்டு பேரும் வந்து முடிவு பண்ணிட்டு சந்தோஷமாக போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் கார்த்திக் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது வந்து நிச்சயமாக மல்லிகா அவங்கள வந்து முதல்லே போய் பார்த்து பார்க்குறது தான் நல்லது. சப்போஸ் அவங்க ஊரை விட்டு கிளம்பி போயிட்டாங்கன்னா இந்த பக்கம் ரேவதி கல்யாணம் வேறு வரப்போகுது, அதுக்கு முன்னாடியே அவங்க எப்படி இருக்காங்கன்னு வந்து தகவல் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மல்லிகா வீட்டுக்கு கிளம்பி காரில் வந்து கிளம்பி போயிட்டுருக்காங்க கார்த்திக். அந்த சமயத்தில் இங்கே மாயா வந்து மகேஷ் கிட்ட வந்து அதிரடியாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு, போச்சு போச்சு, நம்ம எப்படியாவது வந்து ஜெயிச்சிடலான்னு பார்த்தா அவன் வந்து ஒவ்வொரு தடவையும் அந்த டிரைவர் வந்து உஷாராகி தப்பிச்சு புத்திசாலித்தனமாக தப்பிச்சுக்கிட்டே இருக்கான். அவனை வீட்டை விட்டு துரத்திடலான்னு பார்த்தா மறுபடியும் சாமுண்டீஸ்வரி வந்து அவ்வளோ நம்பிக்கையோடு இருக்காங்க. இது நமக்கு நல்லதுக்கு கிடையாது, ஒரு வேளை வந்து மண்டபத்தில் அவன் ஏதாவது திட்டம் போட்டு உன்னை வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டு அவன் வந்து தாலி கட்டிடலாம் ரேவதின்னு நினச்சிருந்தான்னு வச்சுக்க, அப்படிலாம் நடக்குமா, அப்படின்னா எனக்கு சொத்து கிடக்காதா அப்படின்னு கேட்குறப்ப அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீ மண்டபத்தில் இல்லைன்னொன்னே ரேவதிக்கு வந்து அந்த டிரைவரை தான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணான் இங்கே சாமுண்டேஸ்வரி. அப்படி இருக்கும்போது என்ன வேணாலும் நடக்கலாம், நான் அந்த அளவுக்கு விட்டுற மாட்டேன், மொத்த சொத்தையும் சாமுண்டேஸ்வரியோட நம்ம கைக்குள்ளே வந்து எப்படியாவது கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மகேஷ் கிட்ட வந்து சவால் விடுற மாதிரி வந்து விட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த பக்கம் மாயா. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக மல்லிகா வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. வந்தோடனே கார்த்திக் வந்து கேட்குறாங்க, என்னப்பா சாமுண்டேஸ்வரி எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா அப்படின்னா, ஆமாம் உங்களுக்கு வந்து உடம்பு சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்குறப்ப இன்னும் ரெண்டு மூணு நாளில் எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்பா அப்படின்னு சொன்னோன்னா, சாமுண்டேஸ்வரி ஏதாவது முக்கியமான விஷயம் சொல்ல சொல்லியிருக்காளா அப்படின்னா, இல்லை நீங்கள் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சரியானோன்னு தான் ஒரு மிக மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது, அது உங்களால் தான் வந்து இந்த கல்யாணத்துலேயே வந்து ஒரு திருப்பு முனை அமையும் அப்படின்னு சொல்கிறப்ப என்னப்பா சொல்கிற அப்படின்னா, நான் எனக்கு இன்னும் ரெண்டு நாளில் சரியாயிடும், அது இப்போ தெரிய வேணாம் உங்களுக்கு, நான் வந்து நீங்கள் நல்லா ஆனோன்னு எனக்கு தகவல் வந்து சொல்லுங்கள், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப ஏதோ ஒரு பெரிய விஷயம் சொல்ல போகிற, அது என்னால் நடக்க போகுதுன்னு நினைக்கும் போது சரி நான் குடும்பத்தை வந்து காப்பாற்ற என்னால் உடனே முடிஞ்ச உதவியை வந்து செய்வேன், நீ தைரியமாக போயிட்டு வாப்பா, இன்னும் ரெண்டு நாளில் எல்லாம் எனக்கு சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா சரின்னு இந்த பக்கம் சந்தோஷத்தோட கார்த்தி வந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் தான் சாமுண்டேஸ்வரி வந்து அப்படியே சேரில் உட்காந்து அப்படியே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லாருக்கிட்டேயும். அப்போ கரெக்டாக வந்து தாம்பூல தட்டோடு வந்து கிளம்பி மாசாக வராங்க நம்ம பாட்டி. வந்துட்டு யாரை கேட்டு நீ என் வீட்டுக்குள்ளே வர்ற, யாரை கேட்கணும், இது உன் வீடு மட்டும் கிடையாது, இது வந்து என்னோடய பையனோட வீடும் சேர்த்து தான் அப்படின்னு சொன்னோன்னே, இருபத்தஞ்சி வருஷம் கழித்து இப்போ என்ன புதுசாக வந்து உறவு புதுப்பிச்சுக்கலான்ட்டு வரையா அப்படின்னு கேட்டேன்னா, ஆமாம் என்ன விஷயமா வந்திருக்கு அதை முதல்ல சொல்லு அப்படிங்கிறப்ப, என் பேரன் கார்த்திக் வந்து உன் பேத்தி ரேவதியை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் நான், அதனால் பொண்ணு கேட்குறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னோடனே, என்ன தெரிஞ்சு தான் பேசிக்கிட்டு இருக்கியா, என் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கே உனக்கு வந்து தைரியம் பத்தாது, நீ என்னடான்னா உன் பேரனுக்கு வந்து என் பொண்ணை கேட்குற அளவுக்கு வந்து தைரியமாக வர, யாரை கேட்டு நீ வந்து இதெல்லாம் முடிவு எடுக்கிற அப்படின்னா, யாரை கேட்கணும், இது வந்து என் குடும்பம் சொந்தம், சும்மா வந்து கோவப்பட்டு அந்த முடிஞ்சு போன விஷயத்தையே பேசிக்கிட்டு இருந்தால் வேலை கேட்காது, விடு அதை பழசை விட்டு தள்ளு, இப்போ என்ன வந்து இருக்கோ அதை மட்டும் பேசு அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் ரேவதியை பொண்ணு கேட்டோன்னா அப்போ தான் புரியுது இந்த பக்கம் எல்லாருக்குமே சாமுண்டேஸ்வரி பொண்ணு எல்லாருக்கும் தெரியுது, இந்த மாதிரி வந்து இவங்க தான் நம்மளோட பாட்டியா அப்படிங்கிற விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதை கார்த்தி வந்து என்ன சம்மந்தம் இல்லாமல் வந்து பாட்டி வந்து பொண்ணு கேட்குற அளவுக்கு வந்துட்டாங்களே, என்னடா நடக்குது அப்படின்னு யோசிக்கிறாங்க. சிலம்பம் அது வேறு ஒன்றும் இல்லைப்பா, ஏதோ நான் வந்து மாமா கிட்ட சொன்னேன், இங்கே வந்து அதிரடியாக முடிவு பண்ணிட்டாங்களாக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கிறதோட எபிசோடு அதிரடியாக முடிச்சுட்டாங்க.